ஐயோ ப்ரெஸ் மீட்டு உன்னை பற்றி வர 4 வார்த்தை நல்லா பேசியே ஆகணுமே.
என்ன பெரிய பதவி பிரமாணம் ஏற்றுக்கிற மாதிரி பேசுகிறேன்னா,
எல்லாம் அம்மா முதற்கொண்டு எல்லாமே இந்த படத்தில் ரொம்ப அழகாக இருப்பாங்க.
எப்படி ப்ரோ என்னை செலக்ட் பண்ணீங்க அப்படின்னு கேட்க மாட்டேன். ஒரு வருஷத்தில் ஒரே படம் தான், ஒரே அதில் அவர் பேர் கோபால், ஒரு வருஷமாக பெயிண்ட் அடிச்சிட்டு இருக்காரு, அவர் தான் ஆதி ப்ரோ.
நீங்கள் எந்த மொழி வேணால் தெரிஞ்சிருக்கலாம், ஆனால் வந்து நீங்கள் இந்த படத்தில் வரப்ப தமிழ் பேசி தான் ஆகணும்.
என்னோட கனவுகளை நினைவாக்கின ஆதிக்கு ஒரு மிகப்பெரிய நன்றி.
அழுக்கு சட்டை, ஒரு ஜீன்ஸ் பேண்ட்டை போட்டுட்டு உலகம் எக்கேடு உலகத்தை பற்றி கவலை இல்லாமல் வந்த ஒரு யங்ஸ்டர் யாருன்னா ஆதி எப்போ வந்தார்.
எந்த நம்பிக்கையில் நான் வந்து இதெல்லாம் ஆரம்பித்தேன் அப்படின்னு எனக்கு தெரியாது. என்னோட தொடர்ந்து பயணங்கள் தான். யூடியூப்பில் வீடியோ போட்டிருந்தோம் ஒரு 4 வருஷம் முன்னாடி. இண்டிபெண்டன்ட் மியூசிஷியனாக இருந்தேன். அங்கேருந்து என்னை ஒரு மியூசிக் டைரக்டராக, அதுக்கப்புறம் தொடர்ந்து இன்றைக்கி ஒரு ஹீரோ டைரக்டர், இதெல்லாம் வந்து இந்த பயணத்துக்கு முழு காரணம் அப்படின்னு சொன்னால் அது முழுக்க முழுக்க வந்து இது ஒவ்வொருத்தரும் அந்த யூடியூப் வீடியோவை ஷேர் பண்ண ஒவ்வொரு ரசிகரும் ஒவ்வொரு நண்பரும் தான். அதை அந்த அடையாளத்தை எடுத்து உலகத்துக்கு என்னை அறிமுகப்படுத்திய ஊடகத்துறை இருக்கும் தான் முதல் நன்றி. அண்ட் இது எல்லாத்தையும் தாண்டி நன்றி சொல்லி நான் படத்தை பற்றி ஒரு ஒருத்தராக பேசுறதுக்கு முன்னாடி இவருக்கு நான் நன்றி சொன்னேன்னா அது ரொம்ப என்ன என்னன்னு நான் கீழே இறக்கிக்கிற மாதிரி, இது நன்றியையும் கடந்த ஒரு ஒரு அளவில்லாத ஒரு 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 தெரில இது எப்படி சொல்கிறதுன்னு. அது வந்து என்னுடைய ப்ரொடியூசர் சுந்தர்சி என்னைய திரையுலகத்துக்கு அறிமுகப்படுத்தினவர் அவர் தான். இன்றைக்கி வந்து நான் இங்கே நிற்கிறேன் ஒரு இயக்குனராக. ஏன்னா நான் இதை சொன்னேன்னா அவர் அப்படிம்பாரு. ஸோ அதனால் வந்துட்டு கடமையை செய் பலனை எதிர்பாராதே அப்படிம்பாங்க. சின்சியராக இரு, கண்டிப்பாக எல்லாமே வரும். ஆம்பளை அப்போ சொன்னார். தொடர்ந்து என்னால் முடிஞ்ச அளவுக்கு என்னோட எல்லா இதையும் சின்சியராக பண்ணிகிட்டே இருக்கேன். இந்த படத்தையும் சின்சியராக பண்ணியிருக்கேன். இந்த படத்தில் முதல்ல அவர் வந்து லான்ச் ஹீரோ நீயே டைரக்ட் பண்ணுற, நான் கஷ்டப்பட்டு கதையெல்லாம் சொல்லி தான் சான்ஸ் வாங்கி எல்லாம் ரெடி ஆனதுக்கப்புறம் அவர் சொன்னார், இதுக்கப்புறம் படம் வந்து நீ டைரக்டர், நான் ப்ரொடியூசர், நான் எந்த வகையிலையும் உன்னை இன்டர்ஃபியர் பண்ண மாட்டேன், ஏன் எதுக்குன்னு கேட்க மாட்டேன், ஷூட்டிங்க்கு அப்புறம் இது உன் கையில், நீ என்ன வேணால் பண்ணிக்கோ அப்படின்னு ஒரு நம்பிக்கையை கொடுத்தாரு. அப்போ தான் வந்து இந்த படத்துக்கு முதல்ல வேறு காசு வேறு க்ரூ கொஞ்சம் பெருசாக பண்ணணும், அதாவது பெரிய எஸ்டாப்ளிஷ் ஆர்டிஸ்ட் அந்த மாதிரி தான் அண்ணன் வந்து லான்ச் பண்ணுறப்ப நான் பெருசாக லான்ச் பண்ணுறோன்னு அவர் ஒரு தம்பியாக எனக்கு வந்து அவரோட ஆசை அது. பட் என்னோட ஆசை என்னென்னா, இல்லைனா எல்லாம் ஃப்ரெஷ்ஷாக பண்ணலாம் அப்படின்னு சொன்னோன்னா உடனே அதுவும் சூப்பராக தான் இருக்கும், ஃப்ரெஷ்ஷாக பண்ணலாமே அப்படின்னு உடனே ஓகே சொல்லிட்டாரு. அதாவது என்னென்னா, நாங்கள் எங்கள் மேலே நம்பிக்கை வச்ச நம்பிக்கையை விட எங்கள் மேலே அதிகமாக நம்பிக்கை வைக்கிறாரு, ஏன்னு கூட எனக்கு தெரியாது. ஸோ அண்ணன் வந்து இன்றைக்கி சுந்தர்சி அவர்கள் இல்லைன்னா வந்துட்டு HipHop தமிழா Meesaiya Murukku இந்த மாதிரி படம், இந்த Meesaiya Murukku படம் வந்து எங்களால் எடுத்திருக்க முடியுமான்னு தெரில. ஸோ நீங்கள் கொடுத்த கான்ஃபிடென்ஸுக்கும் தொடர்ந்து நீங்கள் கொடுத்துட்டு இருக்கிற அட்வைஸுக்கும் எல்லாத்துக்குமே வந்து நன்றி சொல்லி நான் சின்னதாக்க விரும்பலை. ஸோ உங்களை முதல்ல மேடைக்கு அழைத்து, எனக்கு தெரியும் நேற்றே அதை அவர் சொல்லிட்டாரு, ஐயோ ப்ரெஸ் மீட்டு உன்னை பற்றி வர 4 வார்த்தை நல்லா பேசியே ஆகணுமே அப்படின்னாரு. ஸோ அதனால் வந்து அண்ணனை மேடை கலைக்கிறேன், அப்படியே கண்டிப்பாக 4 வார்த்தை பேசுங்க, என்னை பற்றி இல்லாட்டியும் படத்தை பற்றின்னு வேண்டி கேட்டுக்கொள்கிறேன்.
Meesaiya Murukku ஆரம்பித்த கதைன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 4 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு அழுக்கு சட்டை, ஒரு ஜீன்ஸ் பேண்ட்டை போட்டுட்டு உலகம் எக்கேடு, உலகத்தை பற்றி கவலை இல்லாமல் வந்த ஒரு யங்ஸ்டர் யாருன்னா ஆதி. அப்போ வந்தார். எனக்கு முன்ன பின்ன ஆதி அப்போ தெரியாது. ஆதி மேலே எனக்கு இருந்த அபிப்பிராயம் என்னென்னா, அந்த கிளப்ல மப்ல சாங்லாம் பார்த்துட்டு ஏதோ ஒரு பணக்கார வீட்டு பையன் கையில் காசு நிறையா வச்சுட்டு ஏதோ மியூசிக் ஆல்பம்லாம் பண்ணி ஒரு அரகண்ட்டாக ஆட்டிடியூடான பையங்கிறதான் எனக்கு இருந்த ஒரு இமேஜ். ஆதியை நான் வர சொன்னபோது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஆம்பளை படத்தில் வந்து 5 மியூசிக் டைரக்டர் லான்ச் பண்ணலான்ட்டு இருந்தப்போ, ஏன்னா நிறைய திறமைசாலி இருக்காங்க. ஸோ ஒரு 5 நல்ல ஒரு இளைஞர்களை செலக்ட் பண்ணி 5 பேருக்கு 5 சாங் கொடுக்கலான்ட்டு ஆல்ரெடி ஒரு 2-3 பேரை செலக்ட் பண்ணிட்டோம். நாலாவதாக வந்தவர் தான் ஆதி. ஆதி வந்துட்டு என்ன சொன்னார்னா, முதல்ல அண்ணா நீங்கள் ஃபஸ்ட்டு என் ஸ்டுடியோக்கு வந்து கொஞ்சம் சாங் கேளுங்க அப்படின்னாரு. நல்ல ஆதியோட நல்ல நேரமா இல்லை ஏன் நல்ல நேரமோ தெரில, நான் பயங்கர சோம்பேறி, ஆஃபீஸ் விட்டு எங்கேயுமே போக மாட்டேன். ஆஃபீஸ்க்கு அடுத்த தெருவே தான் ஆதியோட ஸ்டுடியோ இருந்துச்சு. ஸோ ஸ்டுடியோவுக்கு போனேன். முதல் சாங் போட்டு காமிச்சார். முதல் சாங்கே சூப்பராக இருந்துச்சு, நீ யார் என்று தெரியாது அந்த சாங்கு. அதுக்கப்புறம் ஒவ்வொரு சாங்காக போட்டு போட்டு காட்ட காட்ட ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதுக்கப்புறம் தான் ஆதி அடுத்த குண்டு போட்டார். ஆனால் நான் பண்ணேன்னா எல்லா சாங்கும் நான் தான் பண்ணுவேன், தனியாக ஒரு சாங் பண்ண மாட்டேன் அப்படின்ட்டு. பட் அந்த இதுலேயே வந்து ஆதி வந்து அவரோட செல்ஃப் கான்ஃபிடன்ஸ் எனக்கு ரொம்ப பிடிச்சது, அந்த தன்னம்பிக்கை. என்னென்னா அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு புத்திசாலித்தனம். எடுத்தோன்னே இதை சொல்லியிருந்தா நான் மாட்டேன்னு சொல்லியிருப்பேன். எல்லா சாங்கும் போட்டு காட்டி என்னை அட்ராக்ட் பண்ணதுக்கப்புறம் இந்த வார்த்தையை சொன்னார், எல்லா சாங்கும் நானே பண்ணால் தான் படம் பண்ணுவேன், நம்பி கொடுங்க நல்லா பண்ணுறேன்னாரு. அப்புறம் விஷால்ட்டையும் பேசினேன். விஷால் தான் அந்த படத்துக்கு ப்ரொடியூசர். 2 பேருக்கும் பிடிச்சிது. அப்படி தான் அந்த HipHop தமிழன் உருவானார். ஒரு மியூசிக் டைரக்டராக தான் என் லைஃப்பில் நுழைஞ்சார். ஆனால் எனக்கே தெரியாமல் எனக்கு ஒரு கூட பிறக்காத ஒரு தம்பியாக இருக்கார். ஏன்னா நான் வீட்டில் நான் தான் கடைசி, எனக்கு தம்பி இல்லை. அந்த தம்பி இல்லாத குறைக்காக தீக்கிற மாதிரி ஆதி, நான் தம்பி தம்பின்னு தான் இவரை கூப்பிடுவேன். ஸோ இப்படி தான் வந்து ஆதி. பட் ஆதி ஆரம்பத்துலேருந்தே பார்த்தீங்கன்னா ஆதிக்குள்ளே அந்த நடிப்புங்கிற ஒரு ஸ்பார்க் இருந்துச்சு, நான் ஆம்பளை ஆடியோ ஃபங்க்ஷன்லேயே வந்து இதே இடத்துல தான் நான் சொன்னேன், ஆதியை வந்து நான் ஹீரோவாக லான்ச் பண்ணுவேன் அப்படின்ட்டு. ஆனால் வந்து டைரக்ட் யார் பண்ணுறதுங்கிறது ஒரு சின்ன ஒரு கன்ஃபியூஷன் இருந்துச்சு. அப்போ ஆதி பேச்சுவாக்கில் ஒரு இந்த ஸ்கிரிப்டை சொல்லிட்டு இருந்தார். இது வந்து கற்பனை நிறைய, கொஞ்சம் நிஜமும் கலந்தது. ஆதியோட வாழ்க்கையில் இருக்கிற சில நிஜங்களும் அந்த படத்தில் இருக்குது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஒரு சொல்லாமல் தெரியல, ஆதியோட ஒரு இன்டைரக்டான இது அவரோட வாழ்க்கை வரலாறுன்னு கூட சொல்லலாம். சின்ன பையனுக்கு என்ன வாழ்க்கை வரலாறு இருக்குன்னு கேட்கலாம். அவர் பட்ட கஷ்டமும் நிறையா இருக்குது. அதை வந்து ரொம்ப சுவைப்பட சொல்லியிருக்காரு. மெயினாக வந்து ஆதிட்ட அந்த படத்தில் நான் ஆரம்பிக்கும் போது சொன்னது ஒன்றே ஒன்று விஷயந்தான். நீ வந்து ஒரு யங்ஸ்டர்ஸ்ட்டை நல்ல ஒரு யங்ஸ்டர்ஸ் மேலே நல்ல ஒரு அபிப்பிராயம் வச்சுருக்காங்க, ஒப்பீனியன் வச்சுருக்காங்க. ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு படமாக இருக்கட்டும். அதே நேரத்தில் அந்த படத்தில் சாங்ஸ் ரொம்ப எதிர்பார்ப்பாங்க. யூத்ஃபுல்லான சாங்ஸ், நல்லா ஆடியன்ஸ் அட்ராக்ட் பண்ணுற மாதிரி சாங் இருக்கணும், எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி ஒரு நல்ல ஸ்கிரிப்ட் இருக்கணும், முக்கியமாக குடும்பத்தோட வந்து உட்கார்ற மாதிரி இருக்கணும் படம். யங்ஸ்டர் ஒரு யூத்ஃபுல் படங்கிறதுனால கொஞ்சம் வல்காரிட்டி அந்த மாதிரிலாம் வேண்டாம், ஒரு ஃபேமிலியோட உட்காந்து பார்க்குற மாதிரி ஒரு படமாக இருக்கணும்னு ஆசைப்பட்டேன். பட் என்னை விட வந்து ஆதி வந்து ரொம்ப ஒரு அதிலெல்லாம் ரொம்ப முக்கியம். ஏன்னா அவங்க ஃபேமிலிக்கு ரொம்ப பயப்படுறவர்.
ஸோ ரொம்ப ஒரு குவாலிட்டியான படம். எந்த இடத்துலையும் பார்த்தீங்கன்னா ஒரு முகத்தை சுளிக்க வைக்கக்கூடிய ஒரு சின்ன ஒரு ஷார்ட் கூட இல்லாமல், இன்னும் சொல்ல போனால் சென்சாரில் வந்து ஒரு சின்ன கட் கூட கிடையாது, ஒரு வாய்ஸ் கட் கூட கிடையாது. பார்த்தீங்கன்னா அப்படி க்ளீன் படமாக வந்து பண்ணி கொடுத்துருக்காரு. எனக்கு ரொம்ப பிடிச்ச படம். ஏன்னா வந்து இந்த படம் ஒரு ஃப்ரேம் கூட நான் படம் பண்ணும்போது பார்க்கல. ஸ்கிரிப்ட் சைடில் அப்பப்போ வந்து ஆதி சொல்வார், எனக்கு தோணுதை சொல்லுவேன், அதை எடுத்துக்கிட்டாரா இல்லையான்னு கூட எனக்கு தெரியாது. பட் இது முழுக்க முழுக்க ஒரு டைரக்டரோட படமாக பண்ணியிருக்கேன். ஆதிக்கு இருக்கிற பெரிய ஒரு நல்ல விஷயம்னா, ஆதியை சுற்றி இருக்கிற ஒரு யூத்ஃபுல்லான ஒரு டீம் அமைஞ்சிருக்கு. அது ஜீவாவாகட்டும், அவன் எடிட்டர் ஃபென்னி ஆகட்டும், எல்லாமே. அது கூட இன்னொரு புத்திசாலித்தனமாக ஆதி என்ன பண்ணிட்டாருன்னா, கூட ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ்டான ஒரு டெக்னீஷியன் டீம் வச்சுக்கிட்டார். ஒன்லி யங்ஸ்டர்ஸ் மட்டும் இல்லாமல் கூட கேமராமேன் செந்தில் ஆகட்டும், ஆர்ட் டைரக்டர் பொன்ராஜ் ஆகட்டும், ஃபைட்டுக்கு தளபதி தினேஷ் மாஸ்டர் ஆகட்டும், இந்த மாதிரி it's a mix of ஒரு யங்ஸ்டர்ஸ் ப்ளஸ் எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாமே கலந்து வந்து இந்த படம் வந்து ரொம்ப நல்லா ஒரு தரமான படமாக வந்திருக்கு. ஏன்னா என்னை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா, நான் சம்பாரிச்ச மிகப்பெரிய சொத்து நான் நினைக்கிறது வந்து நான் கட்டி என்னோடய வீடு, பேங்க்கில் இருக்கிற பேங்க் பேலன்ஸ் எல்லாத்தையும் விட என்னோட அந்த பேனர் நேம் தான், அவனிங்கிற பேனர் தான் வந்து எனக்கு ஒரு இருக்கிற மிகப்பெரிய சொத்து. ஸோ அதில் வர்ற படம் எல்லாமே ஒரு தரமான படமாக வாங்குறவங்களுக்காகட்டும், படத்தை ரிலீஸ் பண்ணுற தேட்டர் ஆகட்டும், பார்க்குற ரசிகர்களாகட்டும், எல்லாருக்கும் ஒரு சந்தோஷத்தை கொடுக்க வேண்டிய படமாக இருக்கணுன்ட்டு தான் ஆசைப்படுவேன். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா Meesaiya Murukku பிரமாதம் வந்திருக்கு. ஆதியை நம்பி கொடுத்தேன். இர்ரெஸ்பெக்டிவ் ஆஃப் the result, கண்டிப்பாக எனக்கு வந்து இந்த படம் வெற்றி படம் வந்து தெரியும். என்னவா இருந்தாலும் நான் ஒரு நல்ல படத்தை கொடுத்தேன்னு ஒரு திருப்தி இருக்குது. ஆதி வந்து இந்த படத்துக்கு அப்புறம், ஏன்னா இப்போ பெரிய ஸ்க்ரீனில் இப்போ தான் பார்த்தேன், முன்னே உங்கள் கூட சேர்ந்தா நானும் இப்போ ஃபஸ்ட் டைம் வந்து பெரிய ஸ்க்ரீனில் பார்க்குறேன். எப்பவுமே நான் சொல்லுவேன், சில பேர் ஆர்டிஸ்ட் ஜெயிக்கிற மாதிரி இருக்கும்போது சொல்லுவாங்க, தலைக்கு முன்னாடி சக்கரம் சுற்ற ஆரம்பிச்சிருச்சுன்ட்டு. அது தனக்கு நமக்கு தெரியாமல் ஒரு ஒளிவட்டம் தெரியும். அந்த ஃபேஸ் வந்து நமக்கு பிடிக்கும். சில ஃபேஸ் வந்து ரொம்ப அழகாக இருக்கும், ஆனால் வந்து அவங்க பெருசாக சக்ஸஸ் ஆக மாட்டாங்க. சில பேர் சுமாராக தான் இருப்பாங்க, ஆனால் பெரிய லெவலில் சக்ஸஸ் ஆவாங்க. அதாவது அந்த ஃபேஸோட ராசி அந்த மாதிரி இருக்கும். ஆதியை பார்க்கும்போது இதில் ஸ்க்ரீனில் பார்க்கும்போது ரொம்ப ப்ளசண்ட்டாக தெரிஞ்சார். ஸோ ஒரு சக்ஸஸ்ஃபுல் ஹீரோவாக, ஏன்னா அநேகமாக நீ டைரக்ஷனில் போக மாட்டேன்னு நினைக்கிறேன், நிறைய தலைவலி. சக்ஸஸ்ஃபுல் ஹீரோவாக வருவார். அடுத்தடுத்து எங்களுக்கெல்லாம் டேட் கொடுப்பாரான்னு தெரில, கொடுக்கணும், பார்ப்போம். அப்புறம் அந்த படத்தோட டீம் ஆகட்டும், மெயினாக வந்து ரொம்ப பிடிச்ச விஷயம் என்னென்னா, நான் ஒரு வகையில் ப்ரொடியூசராக தடுமாறினேன். ஏன்னா ஆதி கூட நடிச்சிருக்கிற ஆர்டிஸ்ட் எல்லாம் விக்னேஷ் ஆகட்டும், சாரா ஆகட்டும், எல்லாருமே பார்த்தீங்கன்னா இளைஞர்களால் பயங்கரமாக ரசிக்கப்படுறவங்க, யூடியூப் ஸ்டார்ஸ் அவங்கெல்லாம். பட் ஒரு ப்ரொடியூசராக நான் பிஸ்னஸ் ஆங்கிளில் பேசும்போது யார் சார் இவங்களான்னு கேட்பாங்க. ஸோ இவங்களுக்கெல்லாம் சொல்லி புரிய வைக்கிறது பெரும்பாடாக இருந்துச்சு. பட் படத்தில் அவங்களோட கான்ட்ரிபியூஷன் பார்த்தீங்கன்னா பயங்கரம். எஸ்பெஷலி மற்றவங்களாம் கோச்சுக்காதீங்க, நான் ஒரு ஜாராவோட மிகப்பெரிய ஃபேன் ஆகிட்டேன் இந்த படத்தில் சில சீன்ஸ் எல்லாம் பார்த்து. அதே மாதிரி ஹீரோயின்ஸ் ஆகட்டும், எல்லாம் அம்மா முதற்கொண்டு எல்லாமே இந்த படத்தில் ரொம்ப அழகாக இருப்பாங்க. ஸோ ஓவராலாக வந்து எல்லாருக்குமே ரொம்ப ஒரு திருப்தியான படமாக வந்திருக்கு. நீங்களும் பார்த்து ரசித்து நல்லா வரவேற்பு கொடுப்பீங்கன்னு நினைக்கிறேன். இளைஞர்களுக்கெல்லாம் ரொம்ப பிடிச்ச படமாக இருக்குது. அப்புறம் அந்த படத்தில் ஒத்துழைப்பு கொடுத்த என்னோடய ப்ரொடக்ஷன் டீம் ஆகட்டும், ஆதியோட டீம் எல்லாருக்கும் என்னோட நன்றி. 21ஆம் தேதி ரிலீஸ் ஆகுது. ஆக்சுவலாக ஒரு 14 ரிலீஸ் பண்ணலான்னு இருந்தோம். டியூ டு சம் ரீசன்ஸ் மாதிரி 21 பண்ணியிருக்கோம்.
இது வழக்கப்படி நீங்கள்லாம் உங்கள் ஒத்துழைப்பெல்லாம் கொடுத்து நல்லபடியாக ப்ரமோட் பண்ணி பெரிய வெற்றி படமாக்கணும்னு கேட்டுக்கிறேன்.
இந்த படம் வந்து வெற்றி, உங்களுக்காவது வெற்றி அடையணும் அப்படின்னு நாங்களும் வேண்டிக்கிறோம். நன்றி, இந்த கொடுத்த வாய்ப்புக்கு ரொம்ப நன்றி. அடுத்ததாக இந்த படத்தோட ஹீரோயின், இவங்களை வந்து நாங்கள் இன்டர்நெட்டில் தான் பிடிச்சோம். ஸோ எல்லாத்தையும் இன்டர்நெட்டில் தான், இந்த படத்தில் இருக்கிற எல்லா காஸ்ட்டுமே இன்டர்நெட்டில் இருந்தவங்க தான். ஸோ இவங்களும் அந்த மாதிரி தான் இது பண்ணோம், ஆடிஷன் பண்ணோம். எங்களுக்கு இந்த படத்துக்கு தேவையே ரொம்ப பார்த்தோன்னே நெக்ஸ்ட் டோர் இந்த பொண்ணா அப்படின்னா எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கேன்னு சொல்கிற ஒரு ஃபேஸ் தேவைப்பட்டுச்சு. ஸோ ஆடிஷன் பண்ணோம். அண்ட் அதில் வந்து கிளியர் வின்னர் அப்படின்னு சொல்லிட்டு ஆத்மிகா, தமிழ் பொண்ணு. ஸோ அதனால் வந்துட்டு இவங்க எனக்கு ரொம்ப முக்கியமாக என்ன தேவைன்னா, நீங்கள் நடிக்கிறப்ப நீங்களே தான் டப்பிங் பண்ணணும். ஸோ அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து ரொம்ப தெளிவாக சொன்னப்போ அவங்க ரொம்ப கம்ஃபர்டபுள், ஏன்னா நல்லா தமிழ் பேசுகிறாங்க அப்படிங்கிற ஒரு ஆடட் அட்வான்டேஜும் கூட. ஸோ ஆத்மிகா உங்களுக்காக.
இந்த படத்தில் எனக்கு நடந்த எக்ஸ்பீரியன்ஸை ஒரு அழகான மெமரிஸாக மாற்றி கொடுத்த அனைத்து காஸ்ட், க்ரூ அண்ட் எல்லா டெக்னீஷியன்ஸ்க்குமே ரொம்ப ரொம்ப thanks. இந்த படத்துக்காக ஆரம்பத்துலேருந்தே ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்கிற எல்லா மீடியாஸ்க்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. அண்ட் இந்த படத்தோட பாடல்கள் எல்லாமே ரொம்ப ஹிட் ஆயிருக்கு. கண்டிப்பாக இவ்வளோ அழகாக மியூசிக் கொடுத்த HipHop தமிழாக்கு தான் இந்த கிரெடிட்ஸ் போகும். அண்ட் ஆதி, ஷார்ட்டாக சொல்லணும்னா he's the captain of the ship for Meesaiya Murukku. ஒரு bunch of talent. I am so so happy and fortunate to debut alongside him. என்னோட திறமைகளை வெளிப்படுத்த ஒரு வாய்ப்பு கொடுத்து என்னோட கனவுகளை நினைவாக்கின ஆதிக்கு ஒரு மிகப்பெரிய நன்றி. Meesaiya Murukku ஆஸ் அன் ஆடியன்ஸாக நான் இந்த படத்தை ரொம்ப எதிர்பார்த்துட்ருக்கேன். ஏன்னா படம் அவ்வளோ அழகாக வந்திருக்கு. கண்டிப்பாக உங்கள் எல்லாத்துக்கும் இந்த படம் பிடிக்கும்னு நான் நம்புகிறேன். எல்லோரும் தேட்டரில் போய் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
ஸோ இந்த படத்தில் வந்து இன்னொரு ஒரு ஹீரோயின் சொல்ல முடியாது, ஆனால் இம்பார்ட்டண்ட்டான ஒரு ஃபீமேல் ரோல் இருக்காங்க. அவங்க வந்து ஒரு நார்த் இந்தியன் அப்படின்னாலும் அவங்களே தான் அவங்களுக்கு டப்பிங் பேசியிருக்காங்க. ஸோ நான் அதே Condition தான், நீங்கள் எந்த மொழி வேணால் தெரிஞ்சிருக்கலாம், ஆனால் வந்து நீங்கள் இந்த படத்தில் வரப்போ தமிழ் பேசி தான் ஆகணும் அப்படிங்கிற ஒரு சின்ன ஒரு சொன்னேன். அதையும் அவங்க வந்து ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணி அவங்களே தான் அவங்களுக்கு டப்பிங் பண்ணியிருக்காங்க. ரொம்ப நல்லா வந்திருக்கு. ஸோ வந்துட்டு அடுத்ததாக மால்விகா.
First of all, I want to thank Sundar sir to give me this opportunity under Avni Production, and thanks a lot to my director who has selected me as a lead role in this second lead. If you'll ask me how this movie will come out, as a artist, I enjoyed it completely while shooting also. And as an audience, if you'll ask me, definitely I'm going to go a big mad for this movie. The story is all about the story of struggle, success, and in that also they have gave sense of humor. So you guys are going to enjoy this movie with lots of sense of humor, comedy, romance, and obviously Adi is there, and the songs of the movie, which is already a mega hit. Do watch this, guys. You guys are going to like it's worth watching. Thank you.
நம்ம எல்லாரையும் வச்சு செஞ்சால் அவர் நம்மளை வச்சு செய்வார். அந்த மாதிரி வந்து ஆதி ப்ரோ கிட்டத்தட்ட அவர் வந்து இப்போ ஒரு சரி, ஓகே, விட்டுருவோம். அண்ட் அனைவருக்கும் வணக்கம். ஏற்கனவே நான் பேசிட்டேன். இருந்தாலும் இந்த படத்தினுடைய வாய்ப்பு வந்து ஆதி ப்ரோ எனக்கு கொடுத்துருக்காரு அப்படின்னு நினைக்கிறேன். எனக்கு மட்டும் இல்லை, அவர் சொன்ன மாதிரி இதில் கிட்டத்தட்ட ஒரு 13-14 பேர் ஃப்ரம் இன்டர்நெட் எடுத்திருக்காரு அப்படின்றதே ரொம்ப பெருசாக பார்க்குறோம். இது மேபி இன்னொரு ட்ரெண்ட் செட்டிங் படமாக கூட இருக்கலாம். எப்படி ஷார்ட் ஃபிலிம் மேக்கர்ஸ் எல்லாம் தொடர்ந்து படம் எடுக்க வந்து அப்படி அந்த க்ரூவோட வந்து வந்து படம் பண்ணாங்களோ அது மாதிரி ஆன்லைன் கிரியேட்டர்ஸ் எல்லாரும் அடுத்தடுத்து திரைத்துறைக்குள்ளே வர்றதுக்கு இந்த படத்தினுடைய வெற்றி ஒரு மிகப்பெரிய அடித்தளமாக அமையும் நம்புகிறோம். ஸோ அதுக்கான அடித்தளத்தை அமைக்கக்கூடிய ஒரு படத்தை கொடுத்துருக்காரு ஆதி ப்ரோ அப்படின்றதையும் இந்த இடத்துல பதிவு பண்ணிக்கிறேன். எப்படி ப்ரோ என்னை செலக்ட் பண்ணீங்க அப்படின்னு கேட்க மாட்டேன், ஏன்னா பாவம் அவருடைய கெட்ட நேரம் என்னை சூஸ் பண்ணிட்டாரு. பட் அந்த பொசிஷனிங்னு ஒரு விஷயம் இருக்கு அப்படின்னா, இப்போ இந்த ஒரு வருஷம் ஆயிடுச்சு இந்த படம் நாங்கள் கமிட் ஆகி இப்போ ஒர்க் பண்ணி இப்போ இந்த வருஷம் ரிலீஸ் ஆகுது. இந்த ஒரு வருஷத்துல ஒருத்தர் என்னைய கூப்பிடல நடிக்கிறதுக்கு. நிறைய பேர் வந்து கேட்பாங்க, எத்தனை படம் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா, எத்தனை படமா, ஒரு வருஷத்துல ஒரே படம் தான், ஒரே அதில் அவர் பேர் கோபால், ஒரு வருஷமா பெயிண்ட் அடிச்சிட்டு இருக்காரு, அவர் தான் ஆதி ப்ரோ, அவர் என்னை வச்சு எடுத்துக்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொன்னேன். ஆனால் ரொம்ப வேர்த்தியான ஒரு லான்ச், இதை விட ஒரு பெரிய லான்ச் கிடைக்குமா எனக்கு அப்படின்னு தெரில. எல்லாமே அமைஞ்சு வந்துச்சு. ஆதி ப்ரோனுடைய அறிமுகம், அவருடைய நட்பு, அதுக்கப்புறம் இந்த படம், சுந்தர் சி சாரோட பேனர், இது எல்லாமே அமைஞ்சு வந்திருக்குன்னு நினைக்கிறேன். இது எத்தனை பேருக்கு இந்த கொடுப்பினை இருக்குன்னு தெரில. ஏதோ ஒரு வகையில் திரைத்துறைக்குள்ள நுழையிறதுக்கு எனக்கு இப்படி ஒரு கொடுப்பினை கிடைச்சிருக்கு அப்படின்றத நினைக்கும் போதே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஸோ அவங்க எல்லாருடைய நம்பிக்கையும் சாட்டிஸ்ஃபை பண்ற விதத்துல பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கேன்னு நம்புறேன். ஏன்னா சுந்தர் சி சார் இங்கே நின்று விக்னேஷ்னு பேர் சொன்னோன்னே எனக்கு அவர் நம்ம பேர்லாம் சொல்றாரு, அந்த அளவுக்கு ஜல்ட்டி ஆயிட்டேன் நான். ஸோ அப்படி இருக்கக்கூடிய ஒரு சாமானிய இடத்துல இருக்கக்கூடிய என்னை வந்து இன்னைக்கு இவ்வளோ பெரிய ஸ்க்ரீனில் அத்தனை இடத்துல அப்பியராக வச்சுருக்காங்க அப்படின்னா உண்மையிலேயே இந்த டீமுக்கு என்றென்றைக்கும் நன்றி கடன் பட்டிருக்கேன். கண்டிப்பாக எல்லாருடைய நம்பிக்கையும் பூர்த்தி செய்யக்கூடிய வகையில் செயல்படுவேன் அப்படின்றத இந்த இடத்துல சொல்லிக்கிறேன். என்ன பெரிய பதவி பிரமாணம் ஏற்றுக்கிற மாதிரி பேசுகிறேன்னா சரி. ஸோ நன்றி, மீண்டும் மீண்டும் நன்றியை தவிர வேறு எதுவும் இல்லை. Meesaiya Murukku என்ன மாதிரியான ஒரு படம்னா கம்ப்ளீட்டான ஒரு என்டர்டெயின்மெண்ட் கொடுக்கக்கூடிய எல்லாமே இருக்குது படத்தில். இது வந்து சொல்லப்போனால் ஒரு மாடர்ன் விக்ரமன் படம் இல்லை, மாடர்ன் கே ஸ்ரீகுமார் படம், இப்படி நீங்கள் யாரை வேணால் சொல்லலாம். அத்தனை ரெஃபரன்ஸும் உள்ள வைக்கலாம். காரணம் சென்டிமெண்ட், ஈக்குவலான நட்பு, ஈக்குவலான ரொமான்ஸ், ஈக்குவலான சாங்ஸ், ஈக்குவலான ஃபைட், இப்படி எல்லாமே கலந்து கட்டி ஒரு படமாக சொல்லப்போனால் ஒரு ஷார்ட் ஃபிலிம் எடுக்கிறவங்க இல்லை இன்டர்நெட்டில் இருக்கிறவங்க இப்படி தான் படம் பண்ணுவாங்க அப்படின்னு நீங்கள் நினச்சி உள்ள வந்தீங்கன்னா அப்படிப்பட்ட ஒரு படமாக இருக்காது. ஒரு பக்கா கமர்ஷியல் என்டர்டெய்னர், ஒரு கம்ப்ளீட் மசாலா மூவி, ABCD அத்தனை சென்டர்களுக்கும் போய் சேரக்கூடிய ஒரு படத்தை கொடுத்துருக்கோம். அண்ட் கண்டிப்பாக தேட்டர்ஸில் போய் பாருங்கள். 21st அன்னைக்கு உங்களுடைய சப்போர்ட் மீண்டும் மீண்டும் எங்களுக்கு தேவை. நன்றி.
இந்த படத்தில் இன்னொரு ஒரு நல்ல ரோல் பார்த்தீங்கன்னா டெம்பிள் மங்கீஸ்னு ஒரு சேனல் இருக்கும். அதில் பார்த்தீங்கன்னா நம்ம ஷாரா அப்படின்னு இருப்பார். அவர் ஒரு நல்ல ரோல் பண்ணியிருக்காரு. அண்ணனுக்கு படத்தில் சுந்தர்நாக்கு பிடிச்ச கேரக்டரும் அவர் தான். ஸோ எல்லாமே இந்த படம் முழுக்க முழுக்க ஒரு காலேஜ் என்டர்டெய்னர், ஒரு காலேஜ்குள்ளே நடக்கிற விஷயங்கள். இன்றைக்கி காலேஜில் இளைஞர்கள் என்ன என்ன காலேஜ் எப்படி இருக்குது, ஸோ அதில் என்ன நடக்கும், நம்மளுக்கு ஒரு காலேஜ் படிச்சுட்டு இருக்கப்போ ஒரு இன்ஜினியரிங்கோ ஆர்ட்ஸோ படிச்சுட்டு இருக்கப்ப நம்மளுக்குன்னு ஒரு கனவு இருக்கும். ஆனால் நம்ம காலேஜ் சேர்ந்து படிச்சுட்டு இருப்போம். அப்போ வீட்டில் அந்த கனவை சொல்கிறப்ப ஏதாவது பிரச்சனை வரும். அது அப்பா அம்மா கிட்டேருந்து வரதை விட அதிகமாக அந்த சொந்தக்காரனுங்க கிட்டேருந்து வரும். ஸோ அந்த மாதிரி எனக்கு நிறைய வந்துச்சு. ஸோ அந்த விஷயங்கள், ஸோ இந்த மாதிரி உண்மையான சம்பவங்கள் சில விஷயங்கள் எடுத்து பட் அழகாக ஒரு கமர்ஷியலாக நிறைய கற்பனையை கலந்து கொடுத்தது தான். ஸோ இது வந்து பயோகிராஃபி கண்டிப்பாக கிடையாது. இது வந்து ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்டோட கதையாக தான் இதை நாங்கள் வந்து எல்லாருக்கும் ரிலேட் ஆகிற மாதிரி தான் இதை எழுதியிருக்கோம். அண்டு இந்த மாதிரி ஒரு Meesaiya Murukku அப்படின்னு வரப்ப ஒரு பையன், அதாவது இங்கே இருக்கிற எல்லா பசங்களுமே முதல்ல ஹீரோவாக பார்க்குறது, ஒரு சூப்பர் ஹீரோவாக பார்க்குறது அவங்க அப்பாவை தான். ஸோ இது அப்பா பையனுக்குள்ளே இருக்கிற ஒரு அழகான ஒரு எப்படி வந்து அப்பா பையங்கிற பாசம் ஒரு நட்பாயி அதுக்கப்புறம் அந்த எப்படி அது ஒரு சின்ன டைலாக் கூட வரும் இந்த படத்தில். என்னென்னா வந்துட்டு நாங்கள் வந்து சின்ன வயசில் நீங்கள் எல்லாம் எங்களை ஹீரோவை தாண்டா பார்க்குறீங்க, ஆனால் கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்தோன்னா நாங்களாம் உங்களுக்கு வில்லன் ஆயிடுறோம்ல அப்படின்னு. ஸோ இது நிறைய என்ன மாதிரி, அதாவது ஒரு சமுதாயத்தில் மேலே நான் எதாவது பண்ணணும்னு நினைக்கிறப்ப வீட்டில் தடுக்கிறப்ப அந்த ஒரு ஏஜில் ஒரு சின்ன கோவம் வரும். அது கொஞ்ச நாள் கழிச்சு தான் வந்து புரியும், நம்ம பெற்றவங்க வந்து நம்ம கஷ்டப்படணுங்கிறதுக்காக எதுவும் பண்ணுறதில்ல, அவங்க இல்லாத காலத்தில் நம்ம கஷ்டப்பட்டுறக்கூடாதுங்கிறதுக்காக தான் பண்ணுறாங்கிறது நம்மளுக்கு புரியறது கொஞ்ச நாள் ஆகும். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள், சின்ன சின்ன விஷயங்கள், எனக்கு புரிஞ்ச விஷயங்களை சிலதெல்லாம் எடுத்து கொஞ்சம் தொகுத்து அழகாக ஒரு கமர்ஷியல் என்டர்டெய்னராக கொடுத்துருக்கேன். ஸோ அப்படிப்பட்ட ஒரு அப்பா கேரக்டரை புல் ஆஃப் பண்ணும் அப்படின்னா அதுவும் போர் அடிக்கக்கூடாது. அதை விட முக்கியம் வந்து இந்த படத்தை கதை எழுதுகிறப்ப நான் கேட்ட ஒரே ஒரு ஆர்டிஸ்ட், பெரிய ஆர்டிஸ்ட் அப்படின்னா என் ப்ரொடியூசர் கிட்ட வந்து விவேக் சார் தான். விவேக் சார் இப்போ யூஎஸில் ஷூட்டிங்கில் இருக்கிறனால அவர்னால ப்ரெஸ் மீட்டில் கலந்துக்க முடியல. இருந்தாலும் வந்துட்டு அவர் அதுக்காக என்னை கூப்பிட்டு வந்து ரொம்ப வருத்தம் தெரிவித்தார். நன்றி விவேக் சார். இந்த வீடியோ இது ஏதாவது நீங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப நன்றி. நீங்கள் சின்ன பசங்க அப்படின்னு அவருக்கே ஆரம்பத்தில் ஒரு என்ன பண்ணுறானுங்க அப்படின்னு ஒரு ஃபீல் இருந்தாலும் ஒரு மொத்தம் 10 நாள், ஒரு 10 நாள் ஸ்பெண்ட் பண்ண அவர் கூட ஒரு 3-4 நாளுக்கு அப்புறம் அவரும் எங்கள் கூட சேர்ந்து.
மன்னிக்கவும், நான் வந்து விவேக் சாரை பற்றி சொல்லணும். ஆக்சுவலாக படம் ஆரம்பிச்சு ரெண்டாவது நாள் எனக்கு ஃபோன் பண்ணார். ஜி, இந்த பசங்கள்ட்ட நல்லா கதையெல்லாம் கேட்டிங்களா இப்படி அப்படின்னு கேட்டார். ஏன்னா ஒரு நம்பிக்கை இல்லாமல் தர இவன் ஆதி எடுக்கிற ஸ்டைல் எல்லாமே பார்த்துட்டு, இல்லை ஜி சூப்பராக இருக்கும் நீங்கள் பண்ணுங்கன்ட்டு என்னமோ பார்த்துக்கோங்க அப்படின்னு பண்ணவர் போக போக பார்த்தீங்கன்னா ரொம்ப இம்ப்ரெஸ் ஆகி கடைசியில் வந்து எனக்கு ஃபோன் பண்ணி ஒரு மணி நேரம் பேசினார். ரொம்ப இம்ப்ரெஸ் ஆகி படம் டப்பிங்லாம் பார்த்து முடிச்சுட்டு வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு ஜி, ரொம்ப சந்தோஷம் இந்த இடத்துல வந்து நானும் ஒரு பார்ட்டாக இருக்கிறது அப்படின்னு ரொம்ப ப்ரமோஷன் ரொம்ப ஆசைப்பட்டார். பட் அன்ஃபார்ச்சுனேட்லி கொஞ்சம் ரிலீஸ் எல்லாம் கொஞ்சம் கன்ஃபியூஷன், சினிமாவில் நடந்த கன்ஃபியூஷன்லாம் உங்களுக்கு தெரியும். அதனால் ரிலீஸ் தள்ளி போனதால வரல. ஒரு ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா விவேக் சார் இவங்களுக்கு ஈக்குவலாக ஃப்ரெண்ட் ஆகிட்டார். இந்த மாதிரி தரையில் உட்காந்துட்டு ஜாலியாக அரட்டை அடிக்கிற மாதிரி. So thanks to Vivek sir. அதனால தான் மறுபடியும் வந்து கண்டினியூ.
ஸோ விவேக் சாருக்கு ரொம்ப நன்றி.
கடைசியில் இப்போ டப்பிங் முடிஞ்சு கிளம்புறப்ப கட்டி பிடிச்சி ம் அப்படின்ட்டு போனார். அதுக்கு இன்னும் எனக்கு அர்த்தம் தெரில. ஸோ வந்துட்டு ரொம்ப நான் ப்ரொமோஷன் கண்டிப்பாக வருவேன், நானும் நீயும் ப்ரொமோட் பண்ணலாம் அப்படிங்கிற இதில் வந்து அவர் கடைசியாக சொன்னார். பட் அவர் இந்த ரிலீஸ் தொடர்ந்து இந்த கன்ஃபியூஷன், இந்த ஸ்டேட்டர் ஷட் டவுன் இந்த மாதிரி விஷயங்கள்னால கொஞ்சம் தள்ளி போனாலும் அவரும் யூஎஸ்க்கு போக வேண்டியதாக போச்சு. ஸோ அதை அவர் உங்ககிட்ட அந்த வருத்தத்தை தெரிவிச்சுக்கிறேன் அப்படின்னு அவர் ஃபோனில் சொன்னார். அது நான் இங்கே பதிவு பண்ண விரும்புகிறேன்.
என்னோட பேர் மீனா. நான் ஹீரோனோட மாம் ரோல் பண்ணியிருக்கேன். ஆக்சுவலாக நான் சின்ன சின்ன ரோல்ஸ் பண்ணிட்டு இருந்தேன் மூவியில். அன்பு சார் கால் பண்ணிவிட்டு எனக்கு இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்தாரு. இவ்வளோ பெரிய பேனரில் இதுதான் என்னோடய ஃபஸ்ட் டைம் நான் இந்த மாதிரி ஒரு மேடையில் நின்றுட்டு பேசுகிறது. I'm little nervous also. And எனக்கு இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்த சுந்தர் சி சாருக்கு ரொம்ப நன்றி சார். அண்ட் இந்த மூவி பயங்கரமாக வெற்றி பெறணுன்ட்டு and I pray to God and thank you, thanks a lot.
Technicians, DI, colourist எல்லாருமே புது டீம் தான் இது. ஸ்ரீஜித், விஎஃப்எக்ஸ் வந்து சனத், ஸ்டில்ஸ் வந்து ராஜன், ரொம்ப வருஷமாக ஒரு one of the senior guy ஸ்டில்ஸில். எனக்கு வந்து இது ஒரு கமர்ஷியல் படம், மறுபடியும் ஒரு கொஞ்சம் இதாக நியூ ஏஜ் இல்லாமல் ஒரு எல்லாருக்கும் சேர்ந்து போகிற மாதிரி இருந்தால் ஒரு நிறைய சீனியர் டெக்னீஷியன்ஸ் தேவைப்பட்டாங்க. ஸோ அப்படி ஒரு வகையில் stills Rajan, poster design Sindhu graphics Pavan, இந்த மாதிரி அதுக்கப்புறம் காஸ்டியூமர் ராஜேந்திரன் அவர்கள், பாலுன்னு வந்திருக்காரு, மேக்கப் செல்லதுரை, இவங்க எல்லாருக்குமே வந்து நன்றி. அதை விட முக்கியமாக அன்பு ராஜா, இந்த படத்தோட எக்ஸிக்யூட்டிவ் ப்ரொடியூசர். ஏகப்பட்ட பிரச்சனைகள் தொடர்ந்து ஏதாவது ஏதாவது இது ஆகிட்டே இருக்கும். ஆனாலும் படம் வந்து நல்லா வரணும் அப்படின்னு அவர் என்ன ஆனாலும் எவ்வளோ நைட்டு ஒரு 3 மணி 4 மணி கூப்பிட்டாலும் திடீர்னு ஓடி வந்துடுவார். ஸோ அன்புனா உங்களுடைய சப்போர்ட்டுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நாங்கள் நிறைய உங்களை இம்சப்படுத்தியிருக்கோம், நிறைய உங்களை தொந்தரவு பண்ணியிருக்கோம், சில பாசிபிளே இல்லாத விஷயங்கள்லாம் கேட்டிருக்கோம். ஸோ இந்த மாதிரி எது கேட்டாலும் அதை வந்து ஒரு மாதிரி முகம் சுளிக்காமல் அட்லீஸ்ட் எக்ஸ்பிளைனாவது பண்ணி ஏன் முடியாதுன்னு அதை எக்ஸ்பிளைன் பண்ணுவீங்க. ஸோ வந்துட்டு ரொம்ப நன்றி. ஏன்னா நாங்கள் வந்து இன்டர்நெட் க்ரௌடுங்கிறனால இந்த நெட்லலாம் நிறைய ஃபாரின் வீடியோஸ், நிறைய புது புது டெக்னாலஜிலாம் இருக்கும். அது இங்கே வர அந்த டெக்னாலஜிலாம் இப்போ டெஸ்ட்டில் தான் இருக்கும். ஸோ இது வேணும்னா எங்களுக்கு அப்படின்னு கேட்குறப்ப அவரும் அதை ட்ரை பண்ணுவார். தம்பி அது கடல்லே இல்லையா அப்படின்னு வந்து சொல்கிறப்ப ஒரு ரொம்ப சோகமாக வந்து சொல்லுவார். ஸோ பரவாயில்ல அன்புனா, நீங்கள் கொடுத்த சப்போர்ட் வந்து ரொம்ப இதாக இருந்துச்சு. பட் நிறைய கட்ஸு எடிட்ஸ் இதெல்லாம் வந்து ரொம்ப வித்தியாசமாக பண்ணுறப்ப கொஞ்சம் நிறைய ரொம்ப அதுக்கான டெக்னாலஜி இல்லாட்டும் அதை வந்து சூப்பராக இதில் கொண்டு வந்து ஏதோ ட்ரை பண்ணியிருக்கோம். புதுசாக இருக்கும் இந்த படம், ஒரு மாதிரி ஜாலியாக இருக்கும், என்ஜாய் பண்ணலாம். அண்ட் அதே சமயத்தில் வந்துட்டு இது எல்லா ஸ்டூடெண்ட்டுக்கும் எல்லாருக்கும் இது வாழ்க்கையில் கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்குங்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் எடுத்து தான் தொகுத்து தான் பண்ணியிருக்கோம். இந்த படத்தில் எல்லாருமே புதுசுங்கிறனால இங்கே வந்து இப்போ புகைப்படம் பிடிக்கிறப்ப சில மூஞ்சிகள் அறிமுகம் இல்லாமல் இருக்கலாம், சில முகங்கள் அப்படி இருக்கலாம். ஆனால் இந்த முகங்கள்லாம் இந்த படம் வந்து வெற்றி நடை போட்டுச்சுன்னா இந்த முகங்கள்லாம் அடுத்த ப்ரெஸ் மீட்டில் கண்டிப்பாக அவங்களுக்காகவே வந்து சிறிது இடம் ஒதுக்கப்படுங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது. ஸோ நீங்கள் எல்லாரும் வந்து மிகப்பெரிய அளவில் வெற்றி பெறணும். இந்த படத்தில் இது இவங்க போக நிறைய பேர் ஒர்க் பண்ணியிருக்காங்க. எல்லாரையும் மேடை கூட முடியாது, ஏன்னா எல்லாம் இங்கே இருக்காங்க. ஸோ அட்லீஸ்ட் எல்லாரும் ஒரு சின்ன ஒரு நிமிஷமாவது மேடையில் வந்து இங்கே கூட நிற்கலாம் அப்படின்னு. ஏன்னா கிட்டத்தட்ட ப்ரெஸ் மீட் முடிஞ்சுது. நன்றி சொல்ல வேண்டியவங்களுக்குலாம் சொல்லியாச்சு. அண்டு இந்த படத்தில் நடிச்சிருக்க முக்கியமான கேரக்டர்ஸ் இவங்க எல்லாரையுமே ஆடிஷன் வச்சு இன்டர்நெட்டில் பிடிச்சோம். இந்த படத்தில் ஒரு முக்கியமான ரோல் பண்ணுற ஒரு கேரக்டர் வந்து குஹன். ஸ்டேஜ் வாங்க. இவர் வந்து நாங்கள் டக்கரு டக்கருக்கு ஆடிஷன் பண்ணப்போ அதில் நடிக்க வேண்டியது, அதில் மிஸ் ஆகிட்டார். பட் அந்த ஃபேஸும் அவரோட ஒரு விஷயமா எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. என்னைக்காவது யூஸ் பண்ணணும்னு நினச்சிட்டு இருந்தேன். அது இவ்வளோ சீக்கிரம் மீசை முறுக்கில் நடக்கும்னு எதிர்பார்க்கல. அடுத்து ஸ்மைல் சேட்டையிலேருந்து அன்புதாசன். இவர் வந்து ஒரு வீடியோ பண்ணியிருந்தார், ஜிம்முக்கு போன ஜெமினி கணேஷ்னு ஒரு வீடியோ. அதை பார்த்துட்டு எனக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு. உடனே அன்பு வந்து கூப்பிட்டோம், ஆடிஷன் உடனே டக்குன்னு கூப்பிட்டோம். அடுத்து ஒரு 1 ஹவரில் வந்துட்டார். ஆடிஷன் பண்ணோம். உடனே அதுக்குன்னே செஞ்சு வச்சுருக்காங்கப்பா ஒன்று அப்படின்னு சொன்ன மாதிரி டக்குன்னு எடுத்து அந்த கேரக்டரில் காஸ்ட் பண்ணிட்டோம். அண்ட் இன்னொன்று நிறைய ரோல், கிட்டத்தட்ட என் தம்பி மாதிரி அனந்த் நிறைய படங்களை ட்ரை பண்ணிட்டே இருப்பான். ஆனால் இல்லைனா நிறைய ட்ரை பண்ணுறேன்னா எல்லா படத்துலையும் சின்ன சின்ன ரோல் ஏதாவது பண்ணிட்டே இருப்பானா அப்படிமா. இப்போ தான் காலேஜ் முடிச்சிருக்கான், சின்ன பையன். பட் இருந்தாலும் நிறைய எதோ ட்ரை பண்ணுவான். நான் அவங்ககிட்ட தான் சொல்லுவேன், ஹார்ட் ஒர்க்கு கண்டிப்பாக உனக்கு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும்டான்னு சொல்லிட்டு இருப்பேன். இந்த படத்தில் ஒரு பெரிய ரோல் பண்ணியிருக்கான். ஸோ அந்த ஆப்பர்ச்சுனிட்டி நானே வந்து இந்த படத்தில் அவனுடைய டேலண்ட்டை நான் யூஸ் பண்ணிக்க முடிஞ்சதுக்கு நான் வந்து ரொம்ப சந்தோஷப்படுறேன். நீ கண்டிப்பாக உனக்கு ஒரு பெரிய ஃப்யூச்சர் இருக்குது, ரொம்ப நல்லா பர்ஃபார்ம் பண்ணக்கூடிய ஒரு டேலண்ட். ஸோ இவங்க எல்லாருமே யங் டேலண்ட்ஸ். அண்ட் இந்த படத்தில் வந்து கௌஷிக் கிரிஷ் எங்களோட HipHop தமிழா ஆர்டிஸ்ட் டெவலப்மெண்ட் ப்ரோக்ராமில் ஒரு சாங் ரிலீஸ் பண்ணோம். கிட்டத்தட்ட அன்றைக்கி ஒரு நாள் இஸ்மானி சென்டரில் நின்றுட்டு இருந்தோம். அப்போ திடீர்னு ஒரு கேங் ஆஃப் கேர்ள்ஸ் வந்தாங்க. ஹே கௌஷிக் அப்படின்னு சொல்லிட்டு என்னை கிராஸ் பண்ணி அப்படி போயிட்டு கௌஷிக் கிட்டலாம் ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருக்கப்ப கொஞ்சம் கஷ்டமாக இருந்தாலும் ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. கௌஷிக் வந்து ஏன்னா இந்த பையனையும் நான் இன்டர்நெட்டில் தான் பிடிச்சேன். லயோலா காலேஜில் இதில் பாடிட்டு இருப்பான், பேண்டில் பாடிட்டு இருப்பான். விஸ்காம் ஏதோ கல்ச்சுரல்ஸ் நான் ஜட்ஜாக போனப்போ அப்போ பார்த்தப்போ வந்து சொன்னால் நானும் இண்டிபெண்டன்ட் மியூசிஷியன் ஆக போகிறேன் அப்படின்னு நிறைய யூடியூப் வீடியோஸ்லாம் போட்டிருந்தான். கண்ணால கண்ணால பாட்டில் ஒரு சின்ன இது பாட வச்சோம். அதுக்கப்புறம் முழுக்க முழுக்க என்ன நடந்தாலும்ல ஃபஸ்ட்டு இண்டிபெண்டன்ட் ஆர்டிஸ்ட் கொலாபரேஷன். இனிமேல் தொடர்ந்து என் படங்களில் நான் ஒரு வேளை இயக்குனராக வந்தேன்னா எல்லா படங்கள்லையும் ஏதோ ஒரு இண்டிபெண்டன்ட் ஆர்டிஸ்ட் இன்டர்நெட்டில் அவங்க பாட்டை என் படத்தில் ஃபீச்சர் பண்ணுவேன். ஸோ அதுக்கான முதல் முயற்சியாக என்ன நடந்தாலும் கௌஷிக்கோட பர்ஃபார்மன்ஸ் இண்டிபெண்ட் ஆர்டிஸ்ட்டாக அவன் பண்ணுற அந்த ட்ராக்கை இந்த படத்தில் வந்து அது வந்து படத்துக்காக பண்ணோம். ஸோ இது ஒரு முதல் முயற்சி. தொடர்ந்து இங்கிலீஷ் படத்துலாம் வர மாதிரி வேறு வேறு இண்டிபெண்ட் ஆர்டிஸ்ட் ட்ராக் எடுத்து படம் ஃபுல்லாக வைப்பாங்க. ஸோ அந்த மாதிரி முயற்சியிலையும் தொடர்ந்து இறங்கி இண்டிபெண்ட், நான் எந்த கம்யூனிட்டிலேருந்து வந்தனோ, இண்டிபெண்ட் மியூசிக் இதுலேருந்து வந்தனோ, அவங்களுக்கு நான் ஒரு டைமில் சொல்லிட்டு இருப்போம், இண்டிபெண்ட் மியூசிஷியன்ஸ்க்குலாம் வந்து மெயின் ஸ்ட்ரீமில் இன்னும் ரெக்கக்னிஷன் வரணும் வரணும்னு. பட் அதை சொல்லிகிட்டே இருந்தோம், அது கிடைக்கலங்கிறப்ப நாங்கள் சினிமாக்குள்ளே வந்து ஒவ்வொரு படத்துலையும் ஒரு இண்டிபெண்ட் மியூசிஷியனை இன்ட்ரடியூஸ் பண்ணிட்டே வந்தோம். இன்றைக்கி இந்த இடத்துக்கு வந்திருக்கோம். இனி ஒரு 2 வருஷத்தில் அடுத்ததாவது படம் பண்ணுறப்ப மியூசிக்கே ஃபுல்லாக இண்டிபெண்ட் மியூசிஷியன்ஸ் நிறைய பேர் சேர்ந்து ஒரு படத்துக்கு பண்ணுற மாதிரி ஒரு ட்ரெண்டை கொண்டு வருவோம் அப்படிங்கிற நம்பிக்கை. அன்றைக்கி சொன்னப்போ எப்படியாவது படத்துக்குள்ளே கொண்டு வருவோம்னோ நிறைய பேரை கொண்டு வந்துட்டோம். இன்றைக்கி இந்த கனவை சொல்கிறேன், இன்னும் 2 வருஷம் கழித்து இது நடக்குதான்னு அதுவும் உங்கள் கையில் தான் இருக்குது.